இன்று அக்டோபர் ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சந்திர பகவான் கும்ப ராசியில் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இன்று சித்த யோகம் கூடிய தினத்தில் சிவ அருளும் சூரிய பகவானின் அருள் நிறைந்த விருதி யோகம் உண்டாகிறது. இன்று கடக ராசிக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. புரட்டாசி மாதம் பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை தினத்தில் சந்திரன் கும்ப ராசியில் பயணிக்கிறார். இன்று சித்த யோகம் உள்ள தினம். இன்று கடக ராசியில் உள்ள பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் உள்ளது. இன்று சந்திரன் குருவின் அருள் அமைப்பால் உயபசாரி யோகம் நல்லருள் கிடைக்கும். மேஷம் ராசி பலன். இன்று உங்கள் வணிக விஷயங்களில் யாரையும் நம்பியிருக்க வேண்டாம், இல்லையெனில் அது உங்களுக்கு இழப்புகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் ஒரு பயணத்தை திட்டமிடுகிறீர்கள் என்றால் அது உங்களுக்கு நன்மை பயக்கும். நீங்கள் நல்லது செய்ய விரும்புவதால் எந்த குடும்ப உறுப்பினருக்கும் எந்த வாக்குறுதியும் அளிக்காதீர்கள். ஆனால் அவர்கள் உங்களை பயன்படுத்திக் கொள்வதில் ஆழ்ந்த ஆர்வம் காட்டலாம். மாணவர்கள் தங்கள் தேர்வுகளில் கவனம் செலுத்த வேண்டும், அப்போதுதான் அவர்கள் வெற்றியை காண்பார்கள். ரிஷபம் ராசி பலன். வணிகப் பயணங்கள் வெற்றி பெறும். நீங்கள் எந்த வேலையில் இருந்தால் உங்களுக்கு என ஒரு புதிய பணி ஒதுக்கப்படலாம். இன்று உங்கள் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கலாம், ஆனால் பெரியவர்களின் ஆலோசனை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குடும்ப தொழிலில் உங்கள் உடன் பிறந்தவர்களிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மிதுனம் ராசி பலன். இன்று நீங்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும், ஆனால் உங்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள். உங்கள் வேலை அல்லது தொழிலில் ஒரு பொறுப்பான பணி உங்களிடம் ஒப்படைக்கப்படலாம். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். இன்று ஒரு பழைய நண்பரை சந்திக்கும் வாய்ப்புகள் உள்ளன. மனபலவீனம் மற்றும் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் தைரியத்துடனும் ஞானத்துடனும் செயல்பட வேண்டும். உங்கள் தாய்வழி மாமாவின் ஆதரவு நன்மை பயக்கும். கடகம் ராசி பலன். இன்று ஒரு பரபரப்பான நாளாக இருக்கும், ஆனால் அது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம், எனவே கவனமாக இருங்கள். சில நேரங்களில் நீங்கள் கோபத்தில் ஒரு பெரிய தவறு செய்கிறீர்கள், ஆனால் அந்த செயலே பின்னர் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறும். எனவே தயவு செய்து கவனமாக சிந்தித்து மற்றவர்களுக்கு நல்லது செய்யுங்கள். இன்று நீங்கள் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி முன்னேற வேண்டும், அப்போதுதான் உங்கள் வேலை வெற்றி பெறும். ஒரு முக்கியமான விஷயத்தில் உங்கள் தந்தையிடம் ஆலோசனை பெறலாம். சிம்மம் ராசி பலன்.
இன்று உங்கள் பணிச்சூழலை நீங்கள் உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும். உங்களைச் சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் வணிக போட்டியாளர்கள் சிலர் உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். இன்று அரசியலில் உங்கள் ஆர்வம் அதிகரித்து வருவதாக தெரிகிறது. இது நிதி செலவுகளை அதிகரிக்கும். இன்று மாலையில் உங்கள் குடும்பத்தினருடன் ஒரு சுற்றுலா செல்ல திட்டமிடலாம். கன்னி ராசி பலன். இன்று வேலையில் சில மாற்றங்களைச் செய்ய வேண்டிய நாளாக இருக்கும். இது வணிகத்தில் நன்மை பயக்கும். இன்று உங்களுக்கு ஒரு காதல் திட்டம் வந்தால் உங்கள் சூழ்நிலையை கருத்தில் கொண்ட பின்னரே பதிலளிக்கவும். இல்லையெனில் அவர்கள் உங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று உங்கள் சில வேலைகள் நிறைவடையக்கூடும். எனவே தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். மாலையில் ஒரு நல்ல நிகழ்வில் கலந்து கொள்ளலாம். துலாம் ராசி பலன். நீங்கள் ஒரு நண்பர் அல்லது வணிக நிபுணரின் ஆலோசனையை பெற வேண்டியிருக்கலாம். அனுபவம் வாய்ந்த ஒருவரை அணுகவும். இன்று நீங்கள் ஒருவரின் திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உணர்வீர்கள். எனவே உங்கள் பேச்சைக் கட்டுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் உங்கள் வேலையில் வெற்றியைக் காண்பீர்கள். இன்று புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். மேலும் உங்கள் திரட்டப்பட்ட செல்வம் அதிகரிக்கும். விருச்சிகம் ராசி பலன். விருச்சிக ராசிக்கு இன்று உங்களுக்கு கடின உழைப்பு நிறைந்த நாளாக இருக்கும். நீங்கள் ஒரு புதிய வேலையை தேடுகிறீர்களான் அல்லது ஒரு புதிய தொழிலை தொடங்க விரும்பினால் உங்களைச் சுற்றியுள்ளவர்களிடமிருந்து உதவி பெறலாம். மாணவர்கள் இன்று புதிய யோசனைகளை பெறுவார்கள். ஏதேனும் குடும்ப பிரச்சினைகள் தொடர்ந்தால் அவை இன்று முடிவடையும். உங்கள் காதல் உறவுகளில் எழுந்திருக்கக்கூடிய ஏதேனும் தவறான புரிதல்கள் தீரும். தனிமையில் இருந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒருவரை காணலாம். தனுசு ராசி பலன். இன்று நீங்கள் நேரத்தை கருத்தில் கொண்டு சோம்பலை ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் வேலை மற்றும் தொழிலில் நடந்து கொண்டிருக்கும் அனைத்து பணிகளையும் விடாமுயற்சியுடன் முடிக்க வேண்டும். நீங்கள் விரைவாக தயாராகவில்லை என்றால் உங்கள் அனைத்து வேலைகளும் தாமதமாகலாம். உங்கள் தொழிலில் சில புதிய மாற்றங்களைச் செய்ய நினைத்தால் இது ஒரு சிறந்த நேரம். உங்கள் அதிர்ஷ்டத்திலிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். இன்று உங்கள் மாமியார்களிடமிருந்து நிதி உதவி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மகரம் ராசி பலன். நீங்கள் சொத்து தொடர்பான சட்ட தகராறை எதிர்கொண்டால் அதை நீட்டிக்காதீர்கள். இல்லையெனில் எதிர்காலத்தில் நீங்கள் பிரச்சினைகளை சந்திக்க நேரிடும். இன்று நீங்கள் ஒரு பழைய தீர்வை நிறைவேற்ற உங்கள் மனதை தீர்மானிக்க வேண்டும். கோவிலில் எடுத்துள்ள வேண்டுதல் நிறைவேற்ற ஏற்பாடு செய்வீர்கள். உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த எடுக்கும் முயற்சிகள் பலனளிக்கும். உங்கள் காதலை மீண்டும் பாதையில் கொண்டு வருவதில் ஒரு பெண் தோழி குறிப்பிடத்தக்க பங்கு வகிப்பார். கும்பம் ராசி பலன்.
இன்று உங்கள் வேலை அல்லது தொழிலில் உயர் பதவியை பெறப்போகிறீர்கள். எனவே அதை ஏற்றுக்கொள்வதில் தாமதிக்காதீர்கள். இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் இன்று நிதி நெருக்கடிகளை எதிர்கொள்வார்கள். வேலைவாய்ப்புத் துறையில் பணிபுரிபவர்கள் இன்று வெற்றியை காண்பார்கள். வெளிநாட்டில் வியாபாரத்தில் ஈடுபட்டவர்கள் ஒரு குறிப்பிடத்தக்க ஒப்பந்தத்தை பெறலாம். உங்கள் துறையின் குறிப்பிடத்தக்க சாதனை உங்களுக்கு மிகுந்த மரியாதையை தரும். மீனம் ராசி பலன். இன்று ஒரு நிகழ்விற்கு நீங்கள் விருந்தினராக அழைக்கப்படலாம். இது உங்கள் கௌரவத்தை அதிகரிக்கும். எந்தவொரு ஆடம்பரத்திலும் ஈடுபடவோ அல்லது உங்களை எந்த ஆடம்பர நபருடனும் ஒப்பிடவோ தேவையில்லை. நிலுவையில் உள்ள வணிகப் பணிகளை முடிக்க இன்று ஒரு நல்ல நாளாக இருக்கும். காதல் உறவுகளுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். உறவினர்கள் உங்கள் காதல் விவகாரத்தை ஏற்றுக்கொண்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்.